அருள் இறை உயிரொளிக்கீற்று எழுந்து நடமிடும் இச்சுபவேளை யுக இருளகற்றும் ஆதவன் நிலைபோல் அக இருளகற்றும் அகத்திய ஒளிதனை தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு நல் நித்திய ஆசிகளை அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். உயிர்க்கீற்று உள்ளிருந்து எழ ஒளிக்கீற்று தவ நிலை மூலம் பரவி நிற்க இருநிலை கலந்திருக்கும் அற்புத பிரபஞ்ச ஆற்றல் சபைதனிலிருந்து அவ்வாற்றல் தன்னை உணரும் சீடர்கள் யாவரும் இறை ஆதவனாய் காட்சி தரும், இறை ஆதவனாய் காட்சி தரும் சபை ஆசானின் அருள் ஒளியில் பரவி நிற்கும் சீடர்களுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஏகாதசி பெருநிலை தன்னிலையாய் சபை நிலையாய் பெற்று வலம் வரும் பிரபஞ்சம். அப்பிரபஞ்சத்தில் சபை நாடி வலம் வரும் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றம் ஒன்றே உயர்நிலை, யுகமாற்ற ஏற்றம் ஒன்றே உயர்நிலை என்றெண்ணி வலம் வரும் சபைதனில் நல்வளம் காணும் அற்புத சீடர்களே, என்றும் இணைந்து நிற்க சபையோடு என்றுரைத்து அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.